ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வம் நீ காண்போர் அனைவருக்கும் வணக்கம். நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி மற்றும் நாகருக்கு மிகவும் உகந்த நாட்களில் பாராயணம் செய்ய வேண்டிய ஸ்ரீ நவநாக ஸ்தோத்திர பாராயணம் மற்றும் பாராயண பலன்கள் பற்றி இந்த பதிவில் காண்போம். நவநாக ஸ்தோத்திரம் மகா நவநாகங்களின் 9 பெயர்களை கொண்டது. அனந்தம், வாசுகி, சேஷன், பத்மநாபன், கம்பளம், சங்கபாலன், திருதராஷ்டிரன், தக்ஷகன் மற்றும் காளியன் என்பதே நவநாகங்களின் பெயர்களாகும். இந்த 9 மகா நாகங்களின் பெயர்களை மாலையில் மற்றும் குறிப்பாக காலையில் தினமும் ஜபித்தால் மிகவும் விசேஷம். இந்த பெயர்களை ஜபிப்பதால் புத்திர பிராப்தி உண்டாகும். மேலும் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். அனைத்து தடைகளிலிருந்தும் விடுபடுவீர்கள். மேலும் எங்கும் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். இந்த நாமாக்களை நாகத்தை பார்க்கும்போது அல்லது பூஜை செய்யும்போது ஜபித்தால் அவர்களுக்கு விஷபயம் இருக்காது. இவ்வாறு நாகராஜாவை நான் பிரார்த்தித்து நமஸ்கரிக்கிறேன் என்பதாக இதன் பாராயண பலன் இந்த ஸ்தோத்திரத்தின் பலஸ்ருதியில் கூறப்பட்டுள்ளது. ஜனன ஜாதகத்தில் காலசர்ப்ப தோஷம், நாகதோஷம் போன்ற அமைப்பு உடையவர்கள் இந்த நவநாக ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்ய விரைவில் திருமணம் கைகூடும், புத்திர பிராப்தி உண்டாகும், கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். அதிவிசேஷமான இந்த ஸ்ரீ நவநாக ஸ்தோத்திரத்தை நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி போன்ற விசேஷ நாட்களில் பாராயணம் செய்வது சிறந்த பலன்களை தரும். ஸ்ரீ நவநாக ஸ்தோத்திரம். அனந்தம் வாசுகிம் சேஷம் பத்மநாபம் ச கம்பலம் சங்கபாலம் திருதராஷ்டிரம் தக்ஷகம் காளியம் ததா. ஃபலஸ்ருதி. ஏதானி நவநாமானி நாகானாம் ச மகாத்மனாம் சாயங்காலே படே நித்யம் பிராதఃகாலே விசேஷதः. சந்தானம் பிராப்யதே நூனம் சந்தானஸ்ய ச ரக்ஷகாः. சர்வபாதா விநிர்முக்த சர்வத்ர விஜயீ பவேத். சர்ப்பதர்ஷனகாலே வா பூஜாகாலே ச யः படேத் தஸ்ய விஷபயம் நாஸ்தி சர்வத்ர விஜயீ பவேத். ஓம் நாகராஜாய நமஹ. பிரார்த்தயாமி நமஸ்கரோமி. இதி நவநாகஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.